வணக்கம். கந்தர் அனுபூதியில் முதல் பாடல் காப்பு பாடல் ஏற்கனவே பார்த்துள்ளோம். பாடல்: ஆடும் பரிவேலணி சேவலனப் பாடும் பணியே பணியாய் அருள்வாய், தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. இதன் பொருள், ஆடும் பரியாகிய மயில், வேல், அணி சேவல் ஆகிய மூன்றையும் துதித்து பாடும் பணியை அருளும்படியாக பிரார்த்திக்கப்படுகிறது. சூரபத்மனின் தம்பி கஜமுக அசுரனை கொன்ற யானைமுக விநாயக கடவுளின் இளைய சகோதரனாகிய முருகப்பெருமானை பாடல் நன்றாக அமையும்படி வேண்டுவதாக இப்பாடல் உள்ளது. உள்ளார்ந்த அர்த்தம்: மாமரமாக நின்ற சூரபத்மனை வேல் கொண்டு இரண்டாக பிளந்தார் முருகன். அதில் ஒரு பகுதி மயிலாகவும் மற்றொரு பகுதி சேவலாகவும் மாற்றினார். மயிலை வாகனமாகவும் சேவலை கொடியாகவும் ஏற்று அருளினார். ஞானமாகிய வேல் கொண்டு கூறுபடுத்தவே சுத்த பிரம்மமாம் சுப்பிரமணிய மூர்த்திக்கு அவை மயிலாகவும் சேவலாகவும் அடங்கியது. அதுபோல் ஆடும் மயிலாக மனமும் எண்ணங்களால் பிணைக்கப்பட்ட ஜகமாயையே சேவலாகவும் கொண்டால் அறிவு என்னும் ஞானவேல் கொண்டு பிரித்தறிந்து யோக தத்துவத்தை நாம் அடையலாம் என்பதை குறிக்கின்றது. அதாவது நம் மனதில் எழக்கூடிய எண்ணங்களை அறிவு கண் கொண்டு காண வேண்டும். அப்படி காணும் போது நிலையான பிரம்மத்தை கண்டு ஒன்றாகலாம் என்பது இதன் உள்ளார்ந்த அர்த்தமாகும். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.